இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ள நீதியை செய்கிறது, நியாயம் செய்வது முற்றிலுமாய் குறைந்து போச்சு. ஆனா பேசுறது கடவுளின் அபிஷேகம் பண்ணிக்கிறார் ஐயா, பேசுறதெல்லாம் பொய், அக்கிரமம் செய்யறதெல்லாம். ஆனா சொன்னா ஸ்தோத்திரம் பிரதர், ஸ்தோத்திரம் சிஸ்டர், அபிஷேகத்துக்குங்களா நீங்க? இப்படிலாம் நடிப்பது தேவனுடைய பார்வையிலே அருவருப்பான காரியம். நம்முடைய செயல்கள் தான் நான் அபிஷேகம் பெற்றிருக்கிறானே என்பதை விளங்க பண்ண வேண்டும். என்னுடைய நடவடிக்கைகள் தான் இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்த வேண்டும் ஒழிய என் வார்த்தையிலே அலங்காரம் பண்ணுவதிலே ஒன்றும் இல்லை. அதெல்லாம் மாய்மாலம். என்றால் இந்த அபிஷேகம் எதற்காக? உடைந்து போன உள்ளமுள்ளவர்களுக்கு காயம் கட்டுவதற்காக. அழகாக சொல்றார் ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரத்திலே. எதற்காக கடவுள் என்னை அனுப்பியிருக்கிறார் என்ன கூட அழகாக சொல்றார். ஏசாயா ஐம்பத்தி ஏழு பதினைந்தாம் வசனத்தை வாசிப்போமா? ஐம்பத்தி ஏழு பதினைந்து.
நித்தியவாசியும் பரிசுத்தர் என்கிற நாமமுள்ளவரும் ஆகிய மகத்துவமும் உன்னதமுமானவர் சொல்லுகிறார், உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பண்ணுகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும்
ம் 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 பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும்
நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும்
நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும்
நொறுங்குண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்தில் ஆவியுள்ளவர்களிடத்திலும் வாசம் பண்ணுகிறேன்.
நொறுக்கப்பட்ட மக்கள், சமுதாயத்திலே உடைக்கப்பட்ட மக்கள், ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்ட மக்கள், ஏழை மக்கள், புறக்கணிக்கப்பட்ட மக்கள், வறுமையில் வாடும் மக்கள், அவர்கள் மீது திருச்சபை கிறிஸ்தவர்கள் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டும். அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்ய வேண்டும். என்றால் ஆவியானவரிடத்தில் இருக்கிறார் என்றால் அப்படிப்பட்ட மக்களுக்காக உழைக்க வேண்டும் என்பதை வேதம் சொல்கிறது.